ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் கண்ணை சிமிட்டுறோமோ, நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு சும்மா அப்படி பார்த்துட்டு இருங்க. அடிக்கடி கண்ணை சிமிட்டுவீங்க. உங்களை அறியாமையே எவ்வளவு நேரம் ஸ்க்ரீன் பார்க்குறோமோ கண்ணு கெட்டு போகும். செல்ஃபோனை பார்த்துட்டு இருக்கும் பொழுது உங்களை நீங்களே வீடியோ எடுத்து அதில் எவ்வளோ நேரம் கண் சிமிட்டுறீங்கன்னு பாருங்கள், ஆச்சரியமாக இருக்குங்க. கண்ணில் சிக்கல் வருவதற்கு அடிப்படை காரணம் அந்த கண் சிமிட்டும் விஷயத்தை அதிகம் செய்துவிட்டால். வாழ்க வையகம், வாழ்க வையகம். நண்பர்களே, நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி அதாவதுங்க கண் சிமிட்டும் பயிற்சி. கண்ணை சிமிட்டுறது, பிளிங்க். நல்லா கவனிங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் கண்ணை சிமிட்டுறோமோ அவ்வளவு கண்ணு நல்லாயிருக்கும். கண்ணாடி தேவையில்லை. கண் சிமிட்டும் நேரம் குறையும் பொழுது கண்ணுக்கு அனைத்து நோய்களும் வருகிறது. அப்பொழுதுதான் கண்ணாடி தேவைப்படுகிறது. யாரெல்லாம் கண் சிமிட்டுறாங்களோ அவங்க கண்ணாடி மாட்டவே மாட்டாங்க, வாழ்நாள் முழுவதும் மாட்ட மாட்டாங்க. கண் சிமிட்டது குறையும் பொழுதுதான் மாட்டுவார்கள். அது எப்படின்னு பாருங்க. நீங்கள் வேணா ஒன்று பண்ணுங்க. நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு சும்மா அப்படி பார்த்துட்டு இருங்க. அடிக்கடி கண்ணை சிமிட்டுவீங்க. உங்களை அறியாமையே வீடியோ எடுத்து பாருங்கள். மொட்டை மாடியில் உட்காந்துட்டு அப்படி வேடிக்கை பாருங்கள். உங்களை நீங்களே வீடியோ எடுத்து பாருங்கள். எத்தனை முறை கண் சிமிட்டுறீங்கன்னு பாருங்கள். சும்மா ஒரு பார்க்கில் போய் உட்காந்துக்கிட்டு அப்படி பார்த்துட்டு இருங்க. இயற்கை காட்சிகளை ரசிச்சுட்டு இருங்க. உங்களை நீங்களே வீடியோ எடுங்க. எவ்வளோ நேரம் கண் சிமிட்டுறீங்கன்னு பாருங்கள். அடிக்கடி கண் அப்படி சிமிட்டிகிட்டே இருக்கும். இதே ஒரு செல்ஃபோனை பாருங்கள், டிவி பாருங்கள், லேப்டாப் பாருங்கள், ஐஃபோன் பாருங்கள், ஐபேடு பாருங்கள். இதெல்லாம் பண்ணும்போது பாருங்கள், கண் சிமிட்டவே மாட்டோம். நம்மளை அறியாமைங்க. புரிஞ்சுங்களா? ஒரு நாளில் எவ்வளவு நேரம் ஸ்க்ரீன் பார்க்குறோமோ கண்ணு கெட்டு போகும். ஏன்னா ஸ்க்ரீன் பார்க்கும்போது கண்ணை சிமிட்ட மாட்டோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீன் செல்ஃபோன் பார்க்காம சும்மா உட்காந்துட்டு உங்களை நீங்களே வீடியோ எடுத்துகிட்டு எத்தனை முறை ஒரு 5 நிமிஷத்தில் எத்தனை முறை கண் சிமிட்டுறீங்கன்னு ஒரு கணக்கெடுங்க. செல்ஃபோனை பார்த்துட்டு இருக்கும் பொழுது உங்களை நீங்களே வீடியோ எடுத்து அதில் எவ்வளோ நேரம் கண் சிமிட்டுறீங்கன்னு பாருங்கள். ஆச்சரியமாக இருக்குங்க. கண் சிமிட்டும் நேரம், பிளிங்க் பண்ணுற நேரம் குறைவதே கண்ணில் சிக்கல் வருவதற்கு அடிப்படை காரணம். அந்த கண் சிமிட்டும் விஷயத்தை அதிகம் செய்துவிட்டால் கண்ணாடி கழட்டிடலாம், கண்ணு பளிச்சுன்னு தெரியும்.
அதனால் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ கண்ணை சிமிட்டுங்க. இப்போ ஆஃபீஸில் உட்காந்து கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறீங்க, இல்லை வீட்டில் உட்காந்து செல்ஃபோன் நோண்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா திடீர்னு ஞாபகம் வருது, கண்ணாடி கழட்டணும், இல்லை கண் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் ஞாபகம் வந்தோடனே உடனே என்ன பண்ணுங்க, ஓகே அப்படின்ட்டு என்ன பண்ணுங்க, கண்ணை சிமிட்டுங்க. இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். சாதாரணமாக கண்ணை சிமிட்டுறது அவ்வளோதாங்க. ஒரு நிமிஷம் சிமிட்டுங்க, 2 நிமிஷம் சிமிட்டுங்க, மறுபடியும் உங்கள் வேலையை பாருங்கள். கண்ணை சிமிட்டுவது கண்ணுக்கு ரெஃப்ரெஷ் பண்ணுறது. எனவே அடிக்கடி கண்ணை சிமிட்டுங்க. ஆஃபீஸில் உட்காந்து லேப்டாப்பெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஞாபகம் வந்தோடனே திடீர்னு திரும்பி கண்ணை சிமிட்டுறீங்க, அங்கே யாராவது உட்காந்துருக்காங்க, அதனால் வர பிரச்சனைக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லை, புரிஞ்சுக்குங்க. கண்ணை சிமிட்டுங்க அப்படின்னா பயிற்சி. இந்த கண்ணை சாதாரணமாக சிமிட்டுறதை விட நல்லா கவனிங்க, முக்கியமான விஷயம், கழுத்தை திருப்பி திருப்பி சிமிட்டினால் அதிக லாபம். இப்போ சும்மா கண்ணை சிமிட்டுறது, இதனால் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு லாபம் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன். கழுத்தை திருப்பி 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 கண்ணை மட்டும் நீங்கள் பிளிங்க் பண்ணீங்கன்னா, கண்ணடிச்சிங்கன்னா 1000 மடங்கு பெனிஃபிட்டுங்க. ஆமாங்க, 1000 ரூபா. சாதாரணமாக கண்ணை சிமிட்டுருக்கோம், கழுத்தை திருப்பி கண்ணை திருப்பி பாருங்க, கண்ணை திருப்பி அப்படி இல்லை அப்படின்னு சொல்ல புரிஞ்சுக்கோங்க. கண் விழியை திருப்ப சொல்லலை, கழுத்தை திருப்ப வேண்டும். பாருங்க, இப்படி இருக்கீங்க, முன்னால் இருக்க பொருளை பார்த்து ஒரு பிளிங்க் டிங். இந்த வசூல் ராஜா MBBS படத்தில் கமலஹாசன் சொல்லுவார், சார் டிம் டிப் அடிச்சார் சார் அப்படிம்பார். ஒருத்தர் கோமால் இருப்பார், அவர் கண்ணை சிமிட்டுவார், சார் என்னை பார்த்து டிம் டிப் அடிச்சார் சார் அப்படிம்பார். கிரேசி மோகன் நல்ல டைலாக், டிம் டிப் அடிக்கணும் அவ்வளோதான். பாருங்க, வீட்டில் உட்காந்துக்கணும், பக்கெட்டை பார்க்குறீங்க, டிங் ஒரு டிங் அவ்வளோதான். அப்புறம் ஃபேனை பார்க்குறீங்க, டிங். ஃபோட்டோ ஃப்ளாஷ் எப்படி அடிப்போம் அந்த மாதிரி. கழுத்தை திருப்பணும் பாருங்க, கழுத்தை திருப்பணும், ஒரு பொருளை பார்க்கணும், அந்த பொருளை பார்க்கணும். சும்மா கழுத்து திருப்பி திருப்பி கண்ணடிக்கிறது இல்லைங்க, அந்த பொருளை பார்க்கணும் முழுமையாக, அதை கவனிக்கணும். கவனிச்சுட்டு ஒரு பிளிங்க் மேலே பார்க்குறீங்க, ப்ரொஜெக்டர் பிளிங்க், அங்கே பார்க்குறீங்க ஃப்ளாஷ் டிங். இப்படி நீங்கள் நடக்கலாம், மெதுவாக நடக்கலாம், அப்படி திரும்பலாம், எல்லாம் பண்ணலாம். அதுக்கு அப்படி அசையாமல் இருக்க சொல்லுங்க. கான்செப்ட் புரிஞ்சுக்கங்க. கழுத்தை திருப்பி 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 ஒவ்வொரு பொருளாக பார்த்து கண்ணடித்தால், கண்ணை சிமிட்டினால், பிளிங்க் செய்தால் கண் தன்னைத்தானே குணப்படுத்தும், கண் பார்வை அதிகரிக்கும், கண்ணில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இது கண் சிமிட்டும் பயிற்சி. சாதாரணமாக சிமிட்டுறதை விட கழுத்தை திருப்பி சிமிட்டி அடுத்த இடத்துக்கு திருப்பி அப்படி மாற்றி மாற்றி செஞ்சு பாருங்க. இது ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் வேணாலும் செய்யலாங்க.
உடனே இது ஒரு நாளைக்கு சுமார் எத்தனை நேரம் செய்ய வேண்டும்? 1 மணி நேரம் செய்யுங்க, 5 நிமிஷம் செய்யுங்க, 10 நிமிஷம் செய்யுங்க, உங்களுடைய விருப்பம். யாரெல்லாம் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். கண்ணை சிமிட்டும் பயிற்சியை செய்யுங்கள். இப்போ உங்களுக்கு 2 நிமிஷம் டைம், வெறும் 2 நிமிஷம் தான். இப்போ ஆரம்பிக்க போகுது. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? கழுத்து திருப்புறீங்க, கண்ணை சிமிட்டுறீங்க, கழுத்து திருப்புறீங்க, கண்ணை எப்படி வேணால் பாருங்கள், மேலே கீழே பக்கவாட்டில், இல்லை உடம்பை திருப்பி நடந்து என்ன வேணால் பண்ணிக்கலாம். நீங்கள் இருக்கிற இடத்துல திரும்பி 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 கண்ணை சிமிட்டுறீங்க. 2 minutes time. இப்போ ஆரம்பிக்குது கண் சிமிட்டும் பயிற்சி. ஆரம்பிக்கலாம். 2 நிமிஷம் டைம் செய்யுங்க. வாழ்க வளமுடன்.
2 நிமிஷம் ஆயிடுச்சு. கண் சிமிட்டும் பயிற்சியை நிறைவுக்கு கொண்டு வாருங்கள். நண்பர்களே, எப்படி இருந்துச்சு? ஜாலியாக இருந்துச்சுங்களா? குழந்தைகள் இப்படி தாங்க இருப்பாங்க. குழந்தையா இருக்கும்போது நல்லா தாங்க இருக்கிறோம். அறிவு அதிகமாக அதிகமாக நோய் வருதுங்க. இது என்னங்க அநியாயமாக இருக்குது. இந்த மாதிரி கண் சிமிட்டும் பயிற்சி அடிக்கடி செய்யுங்க. கண்ணாடி கழட்டிடலாம், கண்ணு பளிச்சுன்னு தெரியும். அன்பு நண்பர்களே, விலோசனம் கண்ணாடி கழட்டும் பயிற்சியில முதல் 5 நாள் பல்வேறு பயிற்சிகள்ல நிறைய உபகரணங்கள், டூல்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஆரம்பத்தில் எனக்கு இந்த ஐடியா இல்லை. இந்த வகுப்பு நடத்துறது முதல்ல அம்பகம்னு ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் வர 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 புதுசு புதுசாக வந்து இது ஒரு சிலபஸ் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய பொருட்கள் தேவைப்பட்டுச்சு. இதை தேடி பார்த்தா ஒவ்வொன்றும் வேற வேற இடத்துல இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாத்தையும் இத்தனை பொருளையும் தனித்தனியாக வாங்குறதுனா பெரிய சிரமம். அப்படிங்கிறதுனால நாம எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு டப்பால போட்டு ஐ கிட் அப்படின்னு கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த ஐ கிட்டில் மொத்தம் 23 பொருள் இருக்கும். அது என்னென்னு பார்க்கலாங்க. ஒன்று, 38 விதமான படங்கள் இருக்கிற ஒரு புத்தகம். ரெண்டாவது பொருள் வந்து இந்த புத்தகத்தை பார்க்கறதுக்கு சிறப்பாக ஒரு கண்ணாடி இருக்கு, ஸ்பெக்ஸ். இது வந்து இரண்டாவது பொருள். மூணாவது வந்து சிறிய எழுத்துக்கள், பொடி எழுத்துக்கள், நுண் எழுத்துக்கள், அதாவது ஸ்மால் ஃபைன் மைக்ரோ எழுத்துக்கள் வந்து தமிழிலும் ஆங்கிலத்திலும். இந்த புத்தகத்துல 3 வகையான ஃபாண்ட்ல 3 வகையான எழுத்துக்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இருக்கும். நாலாவது பொருள் கலர் கார்ட் practice. 4 வண்ணங்களில் 40 அட்டைகள் இருக்கும். இது வந்து நான்காவது பொருள். அஞ்சாவது வந்து கண்ணை கழுவுவதற்கு Eye wash cup. ஆறாவது பொருள் வந்து கோல்டு பேக் அப்படிங்கிற குளிர்பத்து. ஏழாவது பொருள் ஒரு சாதாரண பருத்தி துணி, வெள்ளை நிற பருத்தி துணி, ஒயிட் காட்டன் கிளாத், கண்ணுக்கு மேல கோல்டு பேக் போடுறதுக்காக. எட்டாவது பொருள் வந்து சூஜோக் அக்குபஞ்சருக்கான ஒரு பிளாஸ்டிக். ஒன்பதாவது பொருள் ஒரு பந்து, இது வந்து ஒன்பதாவது பொருள். பத்தாவது பொருள் வந்து ஐ மூவ்மெண்ட், கண் அசைவு பயிற்சிக்கு தேவையான சில படங்கள். இதை நீங்களே தயார் பண்ணலாம். ஒரு மாடல் இதில் இருக்குது. ஆரம்பத்தில் இதை வச்சு பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்களே வரைஞ்சிக்கங்க. 11வது பொருள் அருள் பிரகாச மூலிகை கலிக்கம்னு மாதம் ஒரு முறை ஒரு சொட்டு கண்களுக்கு போடுற ஒரு மருந்து இருக்கு. 12வது திருநேத்திர மூலிகை தைலம் சொல்லி டெய்லி ஒரு சொட்டு கண்ணுக்குள்ள போடுற ஒரு மருந்து இருக்கு. 13வது அருள் ஜோதி நசிய மூலிகை தைலம் அப்படின்னு வாரத்துக்கு ஒரு முறை 2 சொட்டு மூக்கில் விடுவதற்கு ஒரு மருந்து இருக்கு. அடுத்தது 14வது அருள்நாதம் குதம்பை தைலம் அப்படின்னு வாரம் ஒரு முறை காதுக்குள்ள ஒரு சொட்டு விடுறக்கான ஒரு மருந்து இருக்கு. அடுத்தது சினரோரியா ஐ டிராப் அப்படிங்கிற ஹோமியோபதி மருந்து இருக்கு. கண் புரைக்காக ஸ்பெஷலா வந்து இது கண் புரைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். இது வந்து 15வது பொருள். 16வது பொருள் வந்து டாக்டர் சரவணன் அவர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ரீடிங் சார்ட். இது வந்து 16வது பொருள். 17வது பொருள் வந்து சார்ட் ரீடிங், 1 அடி 2 அடி 20 அடி வரைக்கும் பின்னால் போய் படிக்கிறதுக்கான 6 விதமான அட்டை, சாரி 4 விதமான அட்டை. 2 அட்டைகள்ல 4 விதமான படங்கள் இருக்கும். மொத்தம் 4 சார்ட். 18வது பொருள் வந்து த்ரெட் அண்டு பீட்ஸ், கயிறு மற்றும் மணி. இது வந்து 18வது பொருள். 19வது பொருள் வந்து 30 ml இருக்கிற ஒரு ஐ டிராப் ஊத்துற டப்பா. இது வந்து 19வது பொருள். 20வது பொருள் வந்து இன்ச் டேப், மார்க் பண்றதுக்கு தேவையான ஒரு இன்ச் டேப். 21வது பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. அம்பகம் அப்படின்னு ஒரு 5 நாள் கண்ணாடி கழட்டும் பயிற்சி நடத்தி இருக்கிறாங்க. அந்த 5 நாள் பதிவு செய்யப்பட்ட வீடியோ இந்த பென்டிரைவ்ல இருக்கு. இந்த பென்டிரைவும் அந்த டப்பாக்குள் இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த விலோசனத்துடைய 10 நாள் பதிவு செய்யப்பட்ட வீடியோவும் இதுக்குள் இருக்கும். 23வது ஐ பேட்ச் அப்படிங்கிற முக்கியமான கண்ணை வந்து கட்டுறக்கான ஒரு ஐ பேட்ச் அப்படிங்கிற கண் முகமுடி. இந்த 23 பொருள்களும் ஒன்றாக ஒரு டப்பாவில் போட்டு ஐ கிட் அப்படிங்கிற பேர்ல உங்களுக்கு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் விலை ரூபாய் 2450. பாருங்க, 23 பொருள் இருக்குங்க. இந்த ஒவ்வொரு பொருளும் பல இடங்கள்ல நீங்க தேடி கண்டுபிடிச்சு இதை வாங்கணும்னா கண்டிப்பா பல ஆயிரங்கள் ஆகும். அப்படிப்பட்ட எல்லா பொருள்களையும் பல இடங்கள்ல இருந்து கரெக்டா எடுத்துட்டு வந்து சரியான முறையில் டப்பால போட்டு ரூபாய் 2450 ரூபாய்க்கு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விருப்பமுள்ள நபர்கள் நீங்க வாங்கிக்கலாம். அம்மி தற்சார்பு சந்தையில கிடைக்கும். aammii.com. Online மூலமா பர்ச்சேஸ் பண்ண தெரியாதவங்க 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த ஐ கிட் வாங்கிக்கிங்க. நீங்களே இந்த பயிற்சியை வீட்டில் செய்வதற்கு தேவையான எல்லா வகையான உபகரணங்களும் இந்த டப்பாவில் இருக்கிறது. எனவே ஐ கிட் என்ற இந்த டப்பாவை வாங்கி நீங்கள் வீட்டில் பயிற்சி செய்து உங்கள் கண்ணாடி கழட்டிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.